எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இன்றைக்கும் உங்களோடு கூட இருந்து உங்களை தேவன் தம்முடைய கரத்தினாலே மூடி நன்மையினால் நிரப்ப அவர் வல்லவராயிருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லுகிறார். ஆம், நன்மைகள் உங்களை தொடரும். அந்த நன்மைகள் தொடர்கிறது நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில தீமையே இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை. தீமைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம், ஆனால் அதை பார்க்கிலும் நன்மை பெரியது என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா வல்லமைகளை விட இயேசுவின் வல்லமை பெரியது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கிரிகளை விட, இல்லாவிட்டால் உலகத்தின் ஆயுதங்களை விட நம்முடைய தேவன் பெரியவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் உலகத்தில் இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மில் இருக்கிற தேவன் பெரியவர். உலகத்தில் பயங்கரமான ஆயுதங்கள் இருக்கிறது. உலகத்தில் பயங்கரமான விஷ கொல்லிகள், வைரசுகள் இருக்கிறது. உலகத்திலே பயங்கரமான மிருகங்கள் இருக்கிறது. உலகத்திலே பயங்கரமான மனிதர்கள் கூட இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களை பார்க்கிலும் நம்முடைய தேவன் பெரியவர். ஆகவேதான் அந்த தேவன் இருக்கும்போது நாம் எதை கண்டும் பயப்பட வேண்டியதில்லை. நம்முடைய வாழ்க்கையில பல நேரத்தில நம்முடைய விசுவாசத்துக்கு எதிராக பல விதத்தில போராட்டங்கள் வருகிறது. பலவிதமான அதரியமான காரியங்கள் வருகிறது. பலவிதமான சோதனைகள் நம்முடைய விசுவாசத்துக்கு வருகிறது. அந்த நேரத்துல நம்ம விசுவாசத்துல தளர்ச்சி அடைகிற நேரங்கள், சோர்வுறுகிற நேரங்கள் இருந்தாலும் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு நாள் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒரு ஜெப ஆலய தலைவனானவன் அவருடைய பாதத்துல வந்து விழுந்து அழுது, ஆண்டவரே, என் குமாரத்தி மிகுந்த மரண வேதனை அவஸ்தைப்படுகிறாள், தயவு செய்து நீர் வந்து என் மகளை குணமாக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவினிடத்தில் வேண்டிக் கொண்டார். இயேசுவும் அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவனுக்கு பின்னாக போகிற வழியிலேயே சில சம்பவங்கள் இடையில நடைபெறுகிறது. இயேசுவை பலர் வந்து தொடுகிறார்கள். இயேசு பலரோடு உரையாடி கொண்டிருக்கிற நேரத்துல ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து ஒரு செய்தி வருகிறது, உன்னுடைய மகள் மரித்து போய்விட்டாள். அவனுடைய விசுவாசத்துக்கும் இயேசுவை அழைத்து கொண்டு போனதுக்கும் இடையில ஏற்பட்ட ஒரு பெரிய சோதனை, ஒரு பெரிய அங்கே அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய சவாலாக அது இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு என்றார். அந்த ஜெபாலய தலைவனை பார்த்து இயேசு சொன்னார், பயப்படாதே, நீ கேட்ட செய்தியை கேட்டு அதரியப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில நீ காண்கிற காரியத்தை குறித்து, கேள்விப்படுகிற காரியத்தை குறித்து, மற்றவர்கள் உன்னோடு பேசுகிறதை குறித்து நீ தளர்ந்து போகாதே. ஆம், என கருமையானவர்களே, உங்களுடைய விசுவாச வாழ்க்கைக்கு எதிரான பல சவாலான செய்திகளை நீங்கள் கேள்விப்படலாம். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கிற காரியங்கள் நன்மையை எதிர்பார்த்து தீமை போல அது காணப்படலாம். ஐயோ, என் வாழ்க்கையில வெற்றியைத்தான் எதிர்பார்த்தேன், ஆனால் தோல்வியான நிகழ்வுகள் என்று சொல்லி நீங்கள் பல காரியங்களை குறித்து கேள்விப்படலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொல்லுகிறார். என் ஆண்டவர் இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். அவர் அதிசயங்களை செய்ய முடியும். இயேசு அந்த மரித்த அந்த ஜெபாலய தன்னுடைய வீட்டுக்கு போனார். அந்த சிறுமியை தேவன் உயிரோடு எழுப்பி கொடுத்தார் என்றால் தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. ஆம், என கருமையானவர்களே, உங்கள் விசுவாசம் தளர்ந்து போகிற நிலையில் இருக்கிறீர்களா? சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? உங்கள் விசுவாசத்துக்கு எதிரான பல சவால்கள், பல போராட்டங்கள் மத்தியிலே நீங்கள் போய்கொண்டிருக்கிறீர்களா? ஐயோ, நம்பிக்கையற்று போய் விட்டதே என்று நினைக்கிறீர்களா? இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நீ தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாயிரு, தேவனுடைய மகிமையை காண்பாய். நான் உனக்காக ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுறீங்களா? எங்களை நேசிக்கிறங்கள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய விசுவாச வாழ்க்கைக்கு எதிராய் வருகிற எல்லா சவால்கள், போராட்டங்களிலும் அவர்களை விடுதலையாக்கி தேவன் அவர்களை ஸ்திரப்படுத்துவீராய். ஆண்டவரே, அவருடைய விசுவாசத்துக்கு எதிராக காணப்படுகிற பயங்கள், குழப்பங்கள், தடைகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினால் இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இந்த நாளை அவர்களுக்கு ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எதை கண்டும் கலங்க வேண்டாம், விசுவாசமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.